ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் என் முதற்கண் நன்றி கலந்த வணக்கம். ஜெமினி ஸ்கூல் ஆஃப் அஸ்ட்ராலஜியின் சார்பாக திரு கோவை செல்வம், திரு கோவை சூலூர் கோபாலகிருஷ்ணன் அவர்களே, நாங்கள் மூவரும் ஜெமினி ஸ்கூல் ஆஃப் அஸ்ட்ராலஜியில் ஒரு 20 ஆண்டுகளாக ஜோதிடத்துறையில் பயணித்து பல்வேறு பங்கு பணி ஜோதிடத்திற்கு செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் நாங்கள் மென்பொருள், புத்தகம், ஆர்ஜி ராவோட நாடி புத்தகத்தை கூட மொழியாக்கம் பண்ணி பல்வேறு வகையில் கொடுத்துருக்கோம். மேலும் 10க்கு மேற்பட்ட நூல்களை ஜோதிட உலகிற்கு வழங்கியுள்ளோம். 4-5க்கு மேற்பட்ட மென்பொருள்களையும் ஜோதிட உலகத்துக்கு வழங்கியுள்ளோம். நாடி ஜோதிடத்தை பற்றி எனது சகாக்கள் செல்வம் அல்லது கோபாலகிருஷ்ணன் விரிவாக பேசுவார்கள். நாங்கள் ஜாமக்கோலை ஒரு 2000-3000 ஸ்டூடெண்ட்டுக்கு மேலே உருவாக்கியிருக்கிறோம். நிறையா ஜாமக்கோல் வகுப்பு நடத்தியிருக்கோம். ஜாமக்கோல் சம்மந்தமாக ஒரு சில சிறிய குறிப்புகளை இப்பொழுது உங்கள் முன் வழங்க முன் வந்துள்ளோம். ஜாமக்கோல் பிரசனம்னா ஒவ்வொரு ஜோதிடருக்கும் ஒரு கைத்தடி மாறிங்க. ஒரு கிளைண்ட்டு நம்ம முன்னாடி வந்து அமர்ந்தாங்கன்னா அவங்க என்ன தேவைக்காக வந்திருக்காங்க, ஜாதகத்தை எடுத்து ஆய்வு செய்து தசாபுத்தி கோல்சாரத்தை போட்டு சொல்லும் முன்னாடி ஜாமக்கோல் வந்து அவங்க எதுக்கு வந்திருக்காங்கன்னு ஒவ்வொரு ஜோதிடருக்கும் ஒரு செகண்டில் யூகிக்க ஒரு சப்போர்ட்டான ஒரு பிரசனம். பொதுவாகவே ஏதாவது ஒரு பிரசனத்தை ஒவ்வொரு ஜோதிடரும் கைக்கொள்வது ஜோதிடர்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். அந்த வகையில் கணிதம் போடுவதற்கு எளிது, பலன் சொல்வதற்கு எளிது. அப்பேற்பட்ட ஜாமக்கோல் பிரசனத்திற்கு ஒவ்வொருவரும் ஓரளவுக்கு எளிதாக அந்த ஜாமக்கோலை கைக்கொள்ள முடியும். உதயம், ஆருடம், கவிப்பு, ஜாம கிரகங்கள் இவை ஜாமக்கோலின் முக்கியமான கீ பாயிண்ட்ஸ். ஜாமக்கோல் பிரசனத்தில் உதயம் நிகழ்காலத்தையும் எதிர்காலத்தையும் குறிக்கும். உதயத்தை நோக்கி வரும் ஜாம கிரகம் எதுவோ அதுவே அவருடைய கேள்வியின் காரத்துவமாக வெளிப்படுத்தும். உதயத்தை கடந்து சென்ற கிரகம் அந்த கேள்வியின் கடந்த கால நிகழ்வை குறிக்கும். உதாரணத்துக்கு ஒரு திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒருவர் வந்திருக்கிறார் என்றால் உதயத்தை புதன் கடந்திருந்தால் திருமணம் முடிந்து அது சம்பந்தமான பிரச்சனையோ நல்லதோ கெட்டதோ அதுக்கு சம்பந்தமாக கேள்வியை கேட்க வந்திருப்பார். உதயத்தை செவ்வாய் கடந்திருந்தால் வழக்கோ அல்லது ஏதாவது பூமி சம்பந்தமான விற்பனையோ இது சம்பந்தமான சம்பவம் நடந்து கரெக்ட். அதாவது ஜாமக்கோலில் வந்து உதயம், ஆருடம், கவிப்பு, உதயத்தை நோக்கி வர கோள், உதயாதிபதி, கவிப்பு எந்த கிரகத்தை கவிக்குதோ இதுகளெல்லாம் வச்சு தான் ஃபஸ்ட்டு வந்து ஒருத்தர் கேள்வி கேட்கலின்னா இதையெல்லாம் நாம் பார்க்கணும். அதாவது எனக்கு மேடை பேச்சு அவ்வளோ பழக்கமாக இல்லாததால் எனக்கு வரவில்லை. மற்றபடி இண்டிவிஜுவலாக எந்த ஜாதகம் யார் வந்தாலும் அவங்க ஆப்போசிட்டில் நீங்கள் தனியாக ஒன்றும் தெரியாமல் வந்துட்டு வந்து ஜாதகம் பார்த்து பாருங்கள். 360 டிகிரியில் அவங்க ஜாதகத்தை எந்த விதத்துலையும் சொல்ல முடியும். பேசிக்காகவே நான் சின்ன வயசுலோட்டே ஜோசியத்தில் ரொம்ப ஆர்வம், நீண்ட நாள் இந்த துறையில் வந்திருக்கேன். அதனால தான் என்னுடைய சகோதரர்களோடு சேர்ந்து ஜோசியத்துக்கு பல பணி வந்திருக்கோம். ஜாமக்கோலை வந்து பல இடத்துல படித்து பல வகையில் அதை பயன்படுத்தி பார்த்துருக்கோம். அதனால் உதயம் ஆறிடம் சொல்லி நீங்கள் நினைக்க வேண்டாம். உதயம் கேள்வியாளர், ஆறிடம் அந்த கேள்வியினோட தன்மை, கவிப்பு அந்த கேள்வியினோட ரகசியம். உதயத்தை நோக்கி வரக்கூடிய கோள் என்ன காரகத்துவமோ அது அந்த கேள்வியினோட சூட்சமம். நாங்கள் தொகுத்ததில் ஒரு 100 பாயிண்ட்ஸ் கிட்டத்தட்ட பேசலாம்ட்டு எடுத்துகிட்டு வந்தேன். உதயம் எதிர்காலத்தையும் நிகழ்காலத்தையும் குறிக்கும். ஆருடம் கேள்வியாளரின் சிந்தனையையும் கேள்வியின் பிரச்சனையும் குறிக்கும். கவிப்பு கேள்வியின் பிரச்சனையும் மறைந்திருக்கும் ரகசியங்களையும் சேதாரத்தையும் நஷ்டத்தையும் காட்டும். உதயம் கேள்வியின் நிலையை குறித்து காட்டும். உதயத்தை நோக்கி வரும் ஜாமக்கிரகம் எதுவோ அது கேள்வியாளரின் காரகமாகவோ பாவ சிந்தனையாகவோ இருக்கும். உதயத்தில் நீச்ச கிரகம் பெற்றால் உதயத்தை நோக்கி வந்தால் கேள்வியாளரின் சிந்தனை தோல்வியுறும். உதயாதிபதி உச்சம் பெற்றால் கேள்வியாளரின் சிந்தனை வெற்றி பெறும். உதயத்தில் கவிப்பு கேள்வியாளரின் சிந்தனை நடைபெறாமல் போவதை காட்டும். உதயாதிபதி 11இல் இருப்பது, 11 குடைவர் உதயத்தில் இருப்பது கேள்வியாளரின் வெற்றியை காட்டும். உதயத்தை நோக்கி பாம்பு வரும் பட்சத்தில் வெளிநபர் பிரச்சனையாகவும் வெளிமாநிலம் வெளிநாட்டு பிரச்சனையாகவும் இருக்கும்.
உதயாதிபதி உதயத்தை நோக்கி வருவது கேள்வியாரின் சிந்தனை வெற்றியாகும். உதயத்திற்கு 1, 3, 5, 7, 9, 11 இப்பாவங்கள் உயிர்பற்றுள்ள பாவங்கள். இப்பாவத்தை சார்ந்த சிந்தனை ஏற்படும் பொழுது அது உயிர்பற்று சிந்தனையாக இருக்கும். உதயத்திற்கு 2, 4, 6, 8, 10, 12 இப்பாவங்கள் சிந்தனை பொருட்பற்றான பாவங்களாகும். இப்பாவங்கள் பிரசன்ன சிந்தனை பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளை காட்டும். பொருட்களின் சேதாரங்களையும் பொருட்களின் உயர்வையும் காட்டும். உதயத்துக்கு ஆரிடம் என்ன பாவமோ வருகிறதோ அந்த பாவ சிந்தனை ஆரிடத்தை குறிகாட்டும். திருமணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஜாமக்கோளில் எளிதாக பார்த்து விடலாம். நம்மிடல் ஒருவர் திருமண பொருத்தம் பார்க்க வரும்போது ஜாமக்கோளில் உதயத்தை ஆணாகவும் ஆரிடத்தை பெண்ணாகவும் எடுத்துக்கொள்வோம். உதயம் கேள்வியாளராகவும் ஏழாம் பாவம் எதிர்நபராகவும் குறித்து காட்டும். உதயத்துக்கு 7இல் கவிப்பு மனைவி அல்லது பிஸ்னஸ் பார்ட்னர் பிரச்சனையை காட்டும். உதயத்துக்கு கவிப்பு எந்த பாவத்தில் இருக்கிறதோ அந்த பாவ பிரச்சனையும் அது மறைந்திருக்கும் ரகசியத்தையும் சேதாரத்தையும் கவிப்புடன் உள்ள கிரகத்தின் சேதாரத்தையும் பிரச்சனையும் காட்டும். உதயத்திற்கு கவிப்பு எந்த பாவத்தில் இருக்கிறதோ அந்த பாவக பிரச்சனையையும் அதில் மறைந்திருக்கும் ரகசியத்தையும் சேதாரத்தையும் கவிப்புடன் உள்ள கிரகத்தின் சேதாரத்தையும் பிரச்சனையும் வெளிப்படுத்தும். உதயத்திற்கு 2, 11 கவிப்பு கேள்வியாளர் தோல்வியுறுவார். உதயத்திற்கு 8, 7 கவிப்பு வந்தால் கேள்வியாளரின் எதிர்நபர் தோல்வியுறுவார். உதயம் ராகுகால யமகண்ட மாந்தி மிருத்யு இவற்றை தொடப்போனால் மேற்கண்ட உபகிரகங்களின் தன்மைக்கேற்ப பாதிப்பு ஏற்படும். ஜாம கிரகத்தில் கேள்வியாளரின் காரக கிரகம் உச்சமடைந்திருந்தால் கேள்வியாளரின் சிந்தனை வெற்றி பெறும். ஜாம கிரகத்தில் கேள்வியாளரின் காரக்கிரகம் நீசமடைந்திருந்தால் கேள்வியாளரின் சிந்தனை தோல்வி அடையும். ஜாமத்தில் ஒரு கிரகம் உச்சமாகவும் கோச்சாரத்தில் ஒரு கிரகம் நீச்சமாகவும் இருக்கும் பட்சத்தில் ஜாம கிரகத்தின் தாக்கமே அதிகம் இருக்கும். ஜாம கிரகமும் கோச்சார கிரகமும் ஒரு பாவத்தோடு ஒன்றோடொன்று இணையும் போது அந்த கிரகத்தினுடைய தன்மையே அந்த பாவத்தின் மூலமாக வெளிப்படுத்தும். ஜாம கிரகமும் கோச்சார கிரகமும் ஒரே கிரகமாக ஒரே ராசியில் இருந்தால் பிரச்சனையை வெகு சிறப்பாக வெளிப்படுத்தும். ஜாம கிரகம் ராகு காலம் யமகண்டம் மிருத்யு மாந்தி முறையே கண்டத்தையும் நெருக்கடியும் விபத்தையும் பிரதோஷத்தையும் அகால மரணத்தையும் குறித்து காட்டும். அதாவது ஜாம கிரகம் ராகு காலத்தோடையோ யமகண்டத்தோடையோ மிருத்தியோடையோ மாந்தியோடையோ தொடர்பு இருந்ததுன்னா அப்போ கண்டம் நெருக்கடி விபத்து பிரேத சாபம் அகால மரணம் இது இவங்க அனுபவிச்சு வந்திருப்பாங்கன்னு பிரசன்னத்தில் சொல்லலாம். பரிவர்த்தனை ஒரு சம்பவத்தை மாற்றி காட்டும் தன்மையுடையது. உதயத்தில் யமகண்டம் இருந்தால் கட்டாயம் ஒரு இறப்பு செய்தியை சொல்லும். இப்போ திருமண பிரசனம் பார்க்கும்போது உதயன் ஆணின் தன்மையையும் ஆருடம் பெண்ணின் தன்மையையும் சுட்டி காட்டும். உதயத்துக்கு 7இல் கவிப்பு இருக்கும் பட்சத்தில் அல்லது உதயத்துக்கு 7 கூடையவர் கவிப்பில் இருக்கும் பட்சத்தில் உதயத்தில் கவிப்பு இருக்கும் பட்சத்தில் மாப்பிள்ளை வீட்டார் திருமணத்தை புறக்கணிப்பார்கள். உதயத்தை நோக்கி சுபக்கிரகங்கள் வரும் பட்சத்தில் சந்திர, குரு, புத, சுக்கிர விரைவில் திருமணம் நடக்கும். உதயத்தை நோக்கி சனி வரும் பட்சத்தில் திருமணம் தாமதிக்கும். உதயத்தை நோக்கி பாம்பு வரும் பட்சத்தில் திருமண ஏற்பாட்டில் பெரும் நெருக்கடியை தரும். உதயத்தை நோக்கி குரு சந்திரன் வரும் பட்சத்தில் காதல் திருமணம், திருட்டு உறவு, வீட்டை விட்டு சென்று திருமணம் செய்வதாகவும் இருக்கும். 5இல் 6இடமோ கவிப்போ வரும். அப்பொழுது அதாவது உதயத்தை நோக்கி குரு சந்திரன் வரும்போது 6 5 வந்தால் அது லவ் மேரேஜ்னு சொல்லலாம். திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுது உதயம் 6இடம் அல்லது உதயத்துக்கு 7இல் புதன் இருக்கும். எப்பவுமே புதன் சம்மந்தப்பட்டதை திருமண பொருத்தம் பார்க்குறதுக்கு கேள்வி வருவாங்க.
ஐயா கொஞ்சம் சத்தமாக பேசுங்க. சத்தமாக சத்தமாக கொஞ்சம்.
ஓகே ஓகே ஓகே, சவுண்டு வர மாட்டேன்.
ஆமாம், இல்லை இல்லை, அவர் ஐயா சொல்லுங்க.
Okay okay. உதயத்தை கடந்த புதனாக இருக்கும் பட்சத்தில் திருமணம் முடிந்து அதனால் ஏற்படும் பிரச்சனை சம்பந்தமாக கேள்வியாக இருக்கும். ஆறிடத்தில் கவிப்பு, ஆறிடத்திற்கு 7இல் கவிப்பு, ஆறிடாதிபதி கவிப்பில் இருக்கும் பொழுது பெண் வீட்டார் திருமணத்தை புறக்கணிப்பார்கள். திருமண பொருத்தம் பார்க்கும்போது உதயத்திலோ ஆறிடத்திலோ 2ஆம் பாவத்திலோ 7ஆம் பாவத்திலோ 11ஆம் பாவத்திலோ கவிப்பு இருக்கும் பொழுது கட்டாயம் பொருத்தி வைக்காதீர்கள், அது திருமணத்தில் முடிவதில்லை. புதன் நீச்சமாக இருக்கும் பட்சத்தில் திருமண பொருத்தம் பார்க்காதீர்கள். அதாவது ஒருத்தர் திருமண பொருத்தம் பார்க்க வரும்போது அப்போது ஜாமக்கிரக புதன் நீச்சமாக இருந்தால் அன்னைக்கு அந்த திருமண பொருத்தம் பார்க்கறது சரியாக வர்றதில்லை. உதயத்தில் புதன் இருக்கும்போது திருமண கால சிந்தனையாகத்தான் கேட்க வருகிறார்கள். உதயாதிபதி நீசமாக இருக்கும்போதோ புதன் நீசமாக இருக்கும்போதோ வரக்கூடியது திருமணத்துக்கு தகுதியான ஜாதகமில்லை என்று சொல்லிவிடலாம். இரண்டில் கவிப்பு திருமணம் ஆகாமல் இருப்பதையும் திருமண தடையையும் குறிக்கும். உதயத்திற்கு 3இல் கவிப்பு திருமண புரோக்கர்கள் தவறான தகவலை தருவதால் திருமணம் மதிப்பு ஏற்படுகிறது. உதயத்திற்கு 4இல் கவிப்பு மாப்பிள்ளை வீட்டார் மாப்பிள்ளைக்கு படிப்பு கம்மியாக இருக்குது, தகுதி இல்லை, வீடு சரியா இல்லை, வாகனம் சரியா இல்லைன்னு வேண்டாங்கிறாங்க. உதயத்துக்கு 5இல் கவிப்பு இருந்தால் காதல் திருமணத்தை குறிகாட்டும். உதயத்துக்கு 6இல் கவிப்பு இருந்தால் திருமண முயற்சி செய்து நடைபெறாமல் தடையாவதை காட்டுகிறது. உதயத்துக்கு 7இல் கவிப்பு இருந்தால் திருமணம் தாமதமாவதையும் பிரிவினையும் திருமணம் சார்ந்த அசுபத்தன்மையும் குறித்து காட்டும். உதயத்துக்கு 8இல் கவிப்பிருந்தால் பெரும் பாதிப்பை தராது. உதயத்துக்கு 9இல் கவிப்பிருந்தால் இரண்டாவது திருமணத்தை வேறு பெண்ணுடன் தொடர்புள்ளதையும் குறித்து காட்டும். உயர்கல்வி மற்றும் தந்தையினால் ஏற்படும் தடையையும் குறித்து காட்டும். உதயத்துக்கு 10இல் கவிப்பிருந்தால் தொழிலில் தடை ஏற்படும். உதயத்துக்கு 11இல் கவிப்பிருந்தால் பல பெண்கள் தொடர்பும் திருமண சந்தோஷத்தை இல்லாததையும் குறித்து காட்டும். உதயத்திற்கு 7 குடையவர் 6 இடத்துக்கு 7 குடையவர் கவிப்பில் இருக்கக்கூடாது.
உதயம் குழந்தை பிரசன்னத்தை பற்றி பார்க்கும்போது உதயம் 6 இடம் 5 9ஆம் பாவத்தை மெயினாக பார்ப்போம். உதயத்திலேயோ 6 இடத்துலையோ 5லையோ 9லையோ அப்போ பாம்பு இருந்தால், ஜாமக்கிரகம் இருந்தால் கற்ப நிச்சயம், குழந்தை கற்பமாக இருப்பாங்க. அப்போ உதயத்தை நோக்கி பாம்பு வரு 6 5 குறிக்குமுங்க. உதயத்தில் சந்திரன் தொடர்பு இருக்கும்போது கர்ப்பவதி ஜாதகம் பார்க்க வருவார். உதயத்துடன் கவிப்பு தொடர்பு ஏற்பட்டால் குழந்தை பெறுவதில் ஆணுக்கு பிரச்சனை. ஆறிடத்துடன் கவிப்பு தொடர்பு ஏற்பட்டால் குழந்தை பெறுவதில் பெண்ணுக்கு பிரச்சனை. உதயம் ஆறிடம் ஒரே ராசியாக வந்து 7இல் கவிப்பு இருந்துவிட்டால் தாம்பத்தியம் இருவருக்கும் இல்லை, அல்லது தாம்பத்தியத்தில் புத்திர பாக்கியம் இல்லை. உதயத்திற்கு 7இல் கவிப்பு தாம்பத்தியத்தில் ஆணுக்கு விருப்பம் இல்லை. ஆறிடத்திற்கு 7இல் கவிப்பு தாம்பத்தியத்தில் பெண்ணுக்கு விருப்பம் இல்லை. உதயத்திற்கு 5இல் கவிப்பு இருந்தால் குரு நீசம் பெற்றாலும் டெஸ்ட் பேபிக்கு ஆலோசனை. உதயத்திற்கு 5இல் கவிப்பு இருந்தால் குரு நீசம், சனி புதன் உதயத்தில் இருந்தால் தத்து குழந்தைக்கு சொல்லவும். உதயாதிபதி நீசமாக இருந்தால் இருக்கும் பொழுது தத்து டெஸ்ட் பேபியும் இல்லை. உதயத்தில் சனி இருந்தால் தாமதமாக தத்தெடுப்பார்கள். ஆறிடம் 3 3 11 வந்தால் உடன்பிறந்த சகோதர குழந்தையை தத்தெடுப்பார்கள். பிறந்த கால ஜாமகத்தில் குரு நீச்சமாக இருந்தாலோ கவிப்புடன் இருந்தாலோ வாழ்நாள் முழுதும் குழந்தை சம்பந்தமான பிரச்சனை இருக்கும். உதயத்திற்கு 5இல் கவிப்புடன் சூரியனும் கவிப்பில் இருந்தால் ஆணின் ஆணுறுப்பில் உயிர்ப்புத்தன்மை இல்லை. உதயத்திற்கு 5இல் கவிப்புடன் புதன் இருந்தால் விந்தணு வேகம் குறைவு. உதயத்திற்கு 5இல் கவிப்புடன் குரு இருந்தால் கவுண்டிங் குறைவு. குழந்தை பிரசனத்தின் போது உதயத்திற்கு 5இல் சந்திரன் கவிப்பில் இருந்தால் அதனுடன் ராகு இருந்தால் செவ்வாய் தொடர்பு கர்ப்பப்பையில் பிரச்சனை இருக்கும். உதயத்திற்கு 5இல் கவிப்புடன் சந்திரன் இருந்து சந்திரன் நீசமாக இருந்து கேது தொடர்பு விட்டால் மென்சஸ் தொடர்பு கருமுட்டை உடைவதில்லை. குழந்தை பிரசனத்தில் குழந்தை கிடைக்கும் பட்சத்தில் உதயத்தில் செவ்வாய் இருக்கும் பொழுது ஆணுக்கு சிறிய அறுவை சிகிச்சைக்கு பின் குழந்தை கிடைக்கும். ஆறிடத்தில் செவ்வாய் இருக்கும் பட்சத்தில் பெண்ணுக்கு அறுவை சிகிச்சை ஏற்படும். குழந்தை பிரசனத்தில் சனி சம்பந்தப்பட்டால் மென்சஸ் ஒழுங்கு நிலை இல்லாமல் இருக்கும். குழந்தை பிரசனத்தில் ஆறிடத்தில் செவ்வாய் ராகு சம்பந்தப்பட்டால் கர்ப்பப்பை அறுவை சிகிச்சை ஏற்படும். குழந்தை ஆண் பெண் என்று அரிய ஜாமக்கோளில் ஒரு சில டெக்னிக் இருக்குங்க. அப்போ ஒருத்தர் ஜாதகம் பார்க்க வரும்போது பிரச்சனை போட்டால் உதயத்தை நோக்கி வரக்கூடிய கிரகம் ஆண் கிரகம் என்றால் ஆண் குழந்தையும் பெண் கிரகம் என்றால் பெண் குழந்தையும் கொடுக்கும். கவி பின்னர நட்சத்திரத்தையும் அனுசரித்து சொல்ல வேண்டும். ஒரு தந்தை தன் மகனின் ஜாதகத்தை தரும் பொழுது 5ஆம் பாவத்தில் கவிப்பு குரு நீச்சம் இருக்கும் பொழுது அந்த கேள்வி குழந்தை பற்றி சம்பந்தம் சுகமாக இருக்காது. ஒரு தந்தை தன் மகன் எதிர்காலத்தை கணித்து கொள்ள சொன்னால் உதயாதி நீச்சம் அடைந்திருந்தால் 5ஆம் பாவத்தில் கவிப்பு இருந்தாலும் குரு நீச்சமாக இருந்தாலும் எதிர்காலத்தில் தந்தை மகன் பார்க்க மாட்டார். எதிர்காலத்தில் என் மகன் என்னை பார்ப்பாரா என்றால் உதயாதி நீச்சம் அடைந்திருந்தாலும் 5ஆம் பாவதி உதயத்தில் நீச்சக்கோள் இருந்தாலும் கவிப்பு இருந்தாலும் சுக்கிரன் நீச்சமாக இருந்தாலும் தந்தையை மகன் பார்க்க மாட்டார்.
கல்வி பிரசனம், எஜுகேஷன். கல்வி குறிக்க முக்கிய காரகன் புதன். உதயத்தில் புதன் நீசம், கவிப்பு, உயர்கல்வி தடை. உதயத்திற்கு 9இல் கவிப்பு, புதன் செவ்வாய் கவிப்பில் இருந்தால் உயர்கல்வி தடை. உதயத்திற்கு 9இல் கவிப்பு, சூரியன் தந்தை உயர்கல்வி தடை. உதயத்திற்கு 2இல் கவிப்பு, ஆரம்ப கல்வி தடை. உதயத்திற்கு 4இல் கவிப்பு, மத்திய கல்வி தடை. உதயத்திற்கு 9இல் கவிப்பு, உயர்கல்வி தடை. உதயத்திற்கு 5இல் கவிப்பு, காதலால் கல்வி தடை, ஆராய்ச்சி கல்வி தடை. உதயத்திற்கு 7இல் கவிப்பு, திருமணத்தால் கல்வி தடை. உதயத்திற்கு 7இல் கவிப்பு, கல்வியா திருமணமா? கல்விதான் முதல், திருமணம் இரண்டாவது. உதயத்தில் கவிப்பு 7இல் புதன், கல்வியா திருமணமா என்றால் முதல் கல்வி, இரண்டாவது திருமணம். உதயத்துக்கு புதன் படிக்கும்போது, கல்வியில் இருக்கும்போது திருமணம் செய்து கொள்வார்கள். என்ன படிக்கலாம் என்ற கேள்வி வரும்பொழுது உதயத்தை நோக்கி வரும் காரக கிரகம் எதுவோ அதனுடைய காரகம் சார்ந்த படிப்பாக இருக்கலாம். வெளிநாட்டு படிப்பை பற்றி கேட்கும்போது 9ஆம் பாவம் கவிப்பில் வெளிநாட்டு கல்வி செல்லலாம் என்றால் வேண்டாம் என்று சொல்ல வேண்டும். உதயாதிபதி ஆட்சி பெற்றாலும் 9 குடையவர் பலமாக இருந்தால் வெளிநாடு செல்லலாம். உதயத்துக்கு 9 குடையவர் நீச்சமானாலும் 9 குடையவர் கவிப்பில் இருந்தாலும் வெளிநாடு சென்று படிப்பை பாதியிலே விட்டு விடுவார். தொழில் பிரசனம் என்று பார்க்கும் பொழுது 10ஆம் பாவத்தில் கவிப்பு, தொழில் நஷ்டம். உதயத்தில் சனி நீசம், 10இல் கவிப்பு, சுயதொழில் வேண்டாம். உதயத்தில் கவிப்பு, 10இல் சனி உச்சம், தொழில் இருக்குமானால் செய்ய மாட்டார். உதயத்தில் சனி நீச்சம், சுயதொழில் சிந்தனை வேண்டாம். புதிய தொழில் வேண்டாம், அடிமை தொழில் செய்யலாம். பிறந்த கால ஜாதகத்தில் சனி நீச்சம் பெற்றால் வாழ்நாள் முழுக்க அவங்க பிறந்த கால தேதிக்கு ஜாமக்கோள் போட்டோம்னா அப்போ அந்த ஜாமத்தில் சனி நீச்சமாக இருந்தால் அவங்க வாழ்நாள் பூரா தொழிலுக்கு வருத்தப்பட வேண்டியது வரும். உதயத்தில் சனி ஆறிடம் அல்லது கவிப்பு 6இல் இருந்தால் வேலை சம்பந்தமான கேள்வியாக இருக்கும். உதயத்திற்கு 12ஆம் பாவத்தில் கவிப்பு இருந்தால் 12ஆம் பாவாவதி கவிப்பில் இருந்தாலும் இரண்டாவது தொழில் சிந்தனையாக வரும், அது வேண்டாம் என்று சொல்ல வேண்டும். உதயத்துக்கு 10இல் சூரியனுடன் கவிப்பு, உதயாதிபதி உச்சம், வேறு தொழில் அமையும், ஆனால் தந்தையின் தொழில் அமையாது. தொழில் சிந்தனையும் போது உதயத்தில் கவிப்பு இருந்தால் தொழில் இருக்குமானால் ஈடுபாட்டுடன் இவர் தொழில் செய்ய முடியாது. உதயத்துக்கு 2இல் கவிப்பு, தொழில் பணப்பற்றாக்குறை இருக்கும். உதயாதிபதி உச்சம், 10இல் உச்சக்கோள், ரெண்டில் கவிப்பு, தொழில் இருக்கும், தொழிலுக்கு பணம் பற்றாக்குறையாக இருக்கும். உதயத்துக்கு 3இல் கவிப்பு, சகோதரருடைய தொழில் செய்வார். உதயத்துக்கு 4இல் கவிப்பு, இடம் சார்ந்த பிரச்சனை. உதயத்தில் 3 கவிப்பில் இருந்தால் சகோதரருடன் தொழில் செய்யும் போது அதில் பிரச்சனை ஏற்படும். உதயத்துக்கு 4இல் கவிப்பு இருந்தால் அவர் தொழில் செய்யக்கூடிய இடத்தில் அந்த ஓனர் வாடகைக்கு பிடிச்சிருந்தால் ஓனர் காலி பண்ண சொல்வார், இல்லை நம்ம இடத்துல பக்கத்தால் ஏதாவது தொந்தரவு இருக்கும். உதயத்துக்கு 5இல் கவிப்பு, ஊதாரித்தனமாக செலவு செய்து கொண்டு தொழிலை கவனிக்காமல் இருப்பார். உதயத்துக்கு 6இல் கவிப்பு, கடின உழைப்பு இருக்காது, விசுவாசமான வேலைக்காரர் இருக்காது, வேலையாட்களால் பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். உதயத்துக்கு 7இல் கவிப்பு, கூட்டு தொழில் ஆகாது, பார்ட்னர்ஷிப் பிரிவு, பார்ட்னரை ஏமாற்றுவது. உதயத்துக்கு 11இல் கவிப்பு, பெரிய லாபம் இல்லை.
அரசாங்க தொழில் ஆட்சி உச்சம் பெற்று, அரசாங்க தொழிலுக்கு சூரியன் ஆட்சி உச்சம் பெற்று கவிப்பு தொடர்பு இல்லாமல் இருந்தால் அரசாங்கம் வேலை கிடைக்கும். சுயதொழிலா சொந்த தொழிலா என்று கேட்டால் உதயாதிபதி 6 குடையவர் சம்பந்தம் அடிமை தொழில், உதயாதியுடன் 10 குடையவர் 7 குடையவர் சம்பந்தம் சொந்த தொழில். உதயத்தில் அஷ்டமாதிபதி கவிப்பு கடைசி வரை தொழில் தோல்வியை சந்திப்பார். எந்த கேள்வியாளரும் அஷ்டமாதிபதி கவிப்புடன் உதயத்தில் இருந்தால் அந்த கேள்வி கடைசி வரை நடைபெறாது. மரணம் கண்டம் காணாமல் போகுதல் பற்றி பிரசனம். உதயத்துக்கு 12இல் கவிப்பு மருத்துவமனையில் நோய் பிரசனம். 12இல் கவிப்பு மருத்துவமனையில் அட்மிஷன். யாராவது ஒருத்தர் காணாமல் போயிட்டாங்கன்னா இருந்தாங்கன்னா பிரசனம் போட்டோம்னா அப்போ கவிப்பு 12இல் இருந்தாலே அட்மிஷன் மருத்துவ செலவு பண்ணியிருப்பாங்க. 6 குடையவர் உதயத்தில் கவிப்புடன் இருந்தால் கடைசி வரை மருத்துவ உட்கொள்ள வேண்டும். உதயம் ஸ்திரராசியாக இருந்து 6இல் கவிப்பு நோயின் தாக்கம் கடுமையாக இருக்கும். உதயத்தில் செவ்வாய் இருந்து 7இல் கவிப்பு இருந்தால் ஆபரேஷன் செய்யும் முன் மரணம். நோய் மரணத்தை பற்றி கேள்வி கேட்கும் பொழுது கேள்வி சம்பந்தப்பட்ட கார பாவத்தின் காரகிரகம் கவிப்புடன் தொடர்பு ஏற்பட்டால் 100% தீர்ப்பில்லாத சூழ்நிலை ஏற்படும். அதாவது ஒருத்தர் நோயை பற்றி மரணத்தை கேள்வி கேட்கும்போது அந்த கேள்வி சம்பந்தப்பட்ட காரகம் பாவம் காரக கிரகம் கவிப்புடன் தொடர்பு ஏற்பட்டால் அவங்க 100% தீர்வு ஏற்படுறது இல்லைங்க. உதயத்திற்கு 6 இடத்திற்கு கவிப்பு இரண்டும் 6, 8, 12ஆம் பாவத்தை காட்டும் குறிகாட்டினால் நோய் தீரவில்லை, மரணம் உறுதி. அதாவது உதயத்திலேருந்து 6 6 கவிப்பு 8 12 இப்படி இருந்ததுன்னா நோய்க்கு தீர்வு இல்லைங்க. உதயத்திற்கு கவிப்பு எந்த பாவமோ அந்த பாவம் சம்பந்தமான உறுப்பில் நோய் ஏற்படும். கவிப்பு எந்த காரக கிரகத்தை நோக்கி இருக்கிறதோ அது சார்ந்த நோயும், உதயத்தை நோக்கி எந்த கிரகம் வருகிறதோ அது சார்ந்த தோஷம் நோயும் ஏற்படும். மகரம் சுடுகாடு ராசி, விருச்சிகம் பிணக்குழி. உதயத்தை நோக்கி பாம்பு வந்தால் நோயின் தீவிரம் அதிகமாகும். உதயத்தை நோக்கி சனி வரும் பட்சத்தில் நோயின் தன்மை தாமதமாகத்தான் தீரும் அல்லது வாழ்நாள் முழுக்க இருக்கும். காணாமல் போன பிரச்சனம். காணாமல் போனவர் திரும்பி வருவாரா வரமாட்டாரா என்று கேள்வி கேட்டால் உதயத்தை நோக்கி சந்திரன் வந்தாலும் உதயத்துக்கு 2 6இல் குரு சந்திரன் வந்தாலும் காணாமல் போனவர் கட்டாயம் திரும்பி வருவார். உதயத்தையும் உதயாதிபதியும் கவிப்பு தாண்டி இருக்கும் பட்சத்தில் காணாமல் போனவரும் எந்த சேதாரமும் இல்லை. உதயாதிபதியும் உதயமும் நின்ற நட்சத்திரம் உச்சமானால் காணாமல் போனவர் சேதாரம் இல்லாமல் வருவார். உதயத்தில் சனி நீண்ட காலம் கழித்து திரும்பி வருவார், சந்நியாசம் போட்டிருப்பார். உதயத்தில் பாம்பு காணாமல் போனவர் கடுமையாக நெருக்கடியில் இருப்பார். பிரசனம் கேட்கும்போது 6 8 வந்து கவி 8இல் இருந்தால் காணாமல் போனவர் சேதாரம் அடைந்திருப்பார். உதயாதிபதி உதயம் நின்ற நட்சத்திராதி சுடுகாட்டு ராசியான மகரத்தில் கவிப்புடன் சம்பந்தப்பட்டிருந்தால் காணாமல் போனவர் இறந்திருப்பார்.